என் தங்கப்பிள்ளையே, இன்று குபேர வியாழக்கிழமை. என் குழந்தையே, இந்த நாளில் ஒரு ரூபாய் கொடுத்தாவது இந்த பொருளை நீ உன் இல்லத்திற்குள் வாங்கிவிட வேண்டும். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா என்ன இன்று அந்த நாள் இந்த நாள் என்று சொல்லி பத்து ரூபாய் செலவு செய், ஒரு ரூபாய் செலவு செய் என்று சொல்கிறாளே என்று நீ நினைக்கலாம். என் குழந்தையே, இது ஆடி மாதம். இந்த மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு நாளுமே உனக்கு சிறப்பான நாட்கள் தான். இந்த நாட்களில் நீ சிறப்பான பல விஷயங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியபடி உனக்கான பல நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதனால்தான் அம்மா இது போன்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிடத்தில் நான் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இன்று குபேர பகவானுக்குரிய நாள் அல்லவா? பொதுவாகவே வியாழக்கிழமை குபேர பகவானை நாம் வழிபட வேண்டிய நாள். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற சில விஷயங்களை கவனமாக கேட்டு தெரிந்து கொள். வீட்டில் செல்வம் சேர வேண்டும் என்று என்னென்ன விஷயங்களை எல்லாமோ செய்கின்றோம். ஆனால் நாம் செய்கின்ற சிறு சிறு தவறுகளினால், சிறு சிறு பிரச்சனைகளினால், சரியான ஆன்மீக அணுகுமுறை இல்லாததனால் தன்னுடைய கைகளில் பணம் தங்காமல் போய்விடுகின்றது. அவற்றை சரி செய்து எளிமையாக செல்வ வளத்தை பெருக்குவதற்கான வழிமுறைகளைத்தான் நாம் என்னவென்று கண்டு அதனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். என் குழந்தையே, என்னென்ன நல்ல விஷயங்களை எல்லாமோ செய்துவிட்டு சிறு சிறு விஷயங்களில் நீ கோட்டை விட்டு விடுகின்றாய். என் குழந்தையே, இனியாவது இதையெல்லாம் நீ சரி செய்து விட வேண்டும். பணம் சம்பாதிப்பதற்காக நாயாக பேயாக இரவு பகலாக அலையும் நிறைய பேரை பார்த்திருக்கிறாய் அல்லவா? சிலரோ மிகவும் கடின உழைப்பால் செல்வத்தை பெருக்க நினைப்பார்கள். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு கை நிறைய பணம் சம்பாதித்தாலுமே பண பிரச்சனை இல்லாத மனிதர்களையே இங்கு பார்க்க முடியாது. அதிலும் நிறைய பேருக்கு எவ்வளவுதான் செய்தாலும் பணம் கையில் தங்குவதே இல்லை. அவர்களும் பணம் சேமிக்க என்னென்னவோ செய்து பார்த்தாலும் கைக்கு வருவது வாய்க்கு எட்டாமல் போய் விடுவது போலத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த இடத்தில் நீயும் இருக்கிறாயா? அப்படியானால் நிச்சயமாக நான் சொல்கின்ற சிறு சிறு மாற்றங்களை உன்னுடைய வீட்டில் நீ செய்துவிடு. நிச்சயமாக உன் வீட்டில் செல்வ செழிப்பை அவை எல்லாமும் சேர்ந்து உனக்கு அள்ளி கொடுக்கும் என்பதுதான் உண்மையாகும். அது என்னவென்று என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, சம்பாதிக்கும் பணத்தினை சேமித்து வைத்து சிறுக சிறுக செலவு செய்து வந்தாலும் ஒரு கட்டத்தில் ஏதாயினும் ஒரு செலவு மொத்தமாக வந்து மறுபக்கம் அது நம் கைகளில் ஒன்றுமே இல்லாததாக போய்விடுகின்றது.
கை நிறைய பணத்தினை சம்பாதித்து ஒருபுறம் சேர்த்து வைத்தாலும் மறுபக்கம் நம்முடைய முன்னோர்கள் சொல்லும் சில வழிகளையும் கொஞ்சம் பின்பற்றினால் உன்னுடைய வாழ்க்கையில் அந்த செல்வம் செழிக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நீ செய்ய வேண்டிய பத்து விஷயங்கள் என்னவென்று உனக்கு உன் அம்மா நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எல்லாவற்றையும் கவனமாக செவி கொடுத்து கேள். பணம் உன் வீட்டில் நிச்சயமாக தங்கும். உன் வீட்டில் தங்காமல் வெளியே ஓடுகின்ற இந்த பணத்தை இப்பொழுது உன்னுடைய வீட்டில் தங்க வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வியாழக்கிழமை நாள் என்பது குருவான தட்சிணாமூர்த்திக்கு மட்டும் உகந்த நாள் அல்ல. குபேரனை வழிபடுவதற்கும் இதுதான் சிறப்புக்குரிய நாள் என்பதனை மறக்கக்கூடாது. அதனால் வியாழக்கிழமை நாளில் குபேர காலத்தில் குபேரனை வழிபட்டு வந்தால் பணம் பெருகும். அதனால் மறக்காமல் தட்சிணாமூர்த்தியுடன் சேர்ந்து குபேர பகவானையும் வழிபட மறந்துவிடக் கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வீட்டில் பொதுவாக மாலை நேரங்களில் காமாட்சி விளக்கு ஏற்றி வழிபடுவதை பெண்கள் வழக்கமாக கொண்டிருப்பார்கள். அப்படி ஏற்றும் காமாட்சி விளக்கில் மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த டைமண்ட் கற்கண்டை சிறிது எடுத்து போட்டு அதில் தீபம் ஏற்றி லக்ஷ்மி கடாட்சம் முழுமையாக உன் வீட்டில் நீ கிடைக்கச் செய்யலாம். என் பிள்ளையே, இது நீ முதலாவதாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். லக்ஷ்மி தாயானவள் வழிபாடு இருக்கின்ற இடத்தில் நிச்சயமாக செல்வம் என்பது எப்பொழுதும் செழித்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்ததாக புறா வளர்ப்பது. பொதுவாக வீடுகளில் புறா வளர்ப்பது நல்லது கெட்டது என இருவேறு கருத்துக்கள் சொல்லப்பட்டாலும் நிறைய சாஸ்திரங்களின்படி வீட்டில் வெள்ளை புறாக்களை நிச்சயமாக வளர்க்கலாம். அப்படி வெள்ளை புறாக்களை வளர்த்து வந்தால் உன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பண தட்டுப்பாடுகள் எல்லாம் நீங்கும். அடுத்ததாக ஊறுகாய். வீட்டில் பலவித ஊறுகாய் வாங்கி வைத்திருந்தால் என்றால் உன் வீட்டில் பண கஷ்டம் என்பது வராது. செல்வ வளம் பெருகிக் கொண்டே இருக்கும். அப்படித்தான் குபேரன் உனக்கும் எல்லா வளங்களையும் வாரி வாரி வழங்குவார். அது ஏன் ஊறுகாய் என்று நீ கேட்கலாம். பொதுவாக குபேர பகவான் உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் மற்றும் ஊறுகாயை விரும்பி சாப்பிடுவார். அதனால் நீ வீட்டில் எவ்வளவு அதிகமாக ஊறுகாய் வாங்கி வைத்திருக்கிறாயோ அவ்வளவு செல்வ வளம் பெருகும் என்பதுதான் உண்மை. குபேரன் உன் வீட்டிலேயே குடியிருப்பார் என்பது அதைவிட மிகச் சிறந்த உண்மை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக தண்ணீர் தானம். தமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு தண்ணீர் குடிப்பதற்காக நிறைய சொம்பில் கொடுக்க வேண்டும்.
சொம்பு நிறைய தண்ணீரை பிடித்து கொடுக்க வேண்டும். பின் மஞ்சள் குங்குமம் வைத்து கொடுக்க வேண்டும். இதனால் ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரமாக இருந்தாலும் சரி, அவையெல்லாம் தீர்ந்து பணவரவு உனக்கு உண்டாகும். ஒரு பெண்ணினுடைய தாகம் தீர்த்த புண்ணியமும் வாழ்த்தும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அடுத்ததாக தினமும் அதிகாலை எழுந்ததும் பெண்கள் வாசல் கழுவி கோலம் போடுவது வழக்கம். அதிலும் அமாவாசை நாட்கள் என்றால் வழிபாட்டுக்கு உரிய நாள்தானே என்று நினைத்து அதிகப்படியான கோலங்களை போட்டு வைப்பார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அமாவாசை என்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது, தலைக்கு எண்ணெய் தடவை கூடாது, பூஜையை காலை பொழுதில் செய்யக்கூடாது. பிதுர்களாகிய முன்னோர்களை மட்டுமே வழிபட வேண்டும். அப்படி செய்தால் உங்களுக்கு எல்லா செல்வ வளமும் பணமும் உண்டாகி வரும். அடுத்ததாக பால். பொதுவாக வீட்டில் மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றியவுடன் பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி, நூல் ஆகியவற்றை யார் கேட்டாலும் தானமாக கொடுக்க கூடாது. உப்பு நன்றாக தெரியும், ஆனால் பாலும் தயிரும் தரக்கூடாதாம். பெரும்பாலான பெண்கள் தூங்கச் செல்லும் வேளையில் உரை தயிருக்காக கிண்ணத்தை தூக்கி கொண்டு வீடு வீடாக ஏறி இறங்குவார்கள். இனி நீயும் அப்படி செய்யாதே, யாருக்கும் கொடுக்கவும் செய்யாதே, யார் கையிலிருந்தும் பெறவும் செய்யாதே. கையில் இருக்கின்ற பணம் ஓடிவிடும் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, அடுத்ததாக பசுவினுடைய கோமியம். பசுவினுடைய கோமியத்தில் தினமும் சிறிதளவு குளிக்கும் நீரில் கலந்து குளித்து வீட்டிலும் தெளிக்கலாம். இதை தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் உன்னை தேடி வரும். அதுபோல பசும்பாலை சுக்கிர ஓரையில் வில்வ மரத்திற்கு ஊற்ற வேண்டும். இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையில் இதனை செய்திட நிச்சயமாக பணம் வரும். அடுத்ததாக பாசி பருப்பு மிகவும் சுவையானதல்லவா? இது மிகவும் ஆரோக்கியமானது என நாம் ரசித்து சாப்பிடும் பாசி பருப்பு நமக்கு செல்வத்தை அள்ளி கொடுக்கும். பாசி பருப்பை ஒரு பச்சை பையில் முட்டையாக கட்டி தலையடியில் வைத்து உறங்கி மறுநாள் அதனை ஒரு கிண்ணத்தினுடைய பிளாஸ்டிக் பையில் கொட்டி மூடி ஓடும் நீரில் விடவும். இப்படி செய்யும் பொழுது அங்கே பண பிரச்சனைகள் தீரும் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, இப்படியாக நான் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பண பிரச்சனைகளுக்கு நீ இது போன்ற சில விஷயங்களை செய்து அதற்கான மனநிறைவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா சொல்வது போல இன்று குபேர பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை என்பதனால் இன்று நீ எதை செய்தாலும் செய்யாவிட்டாலும் நிச்சயமாக ஒரு ஊறுகாயை வாங்கி கொண்டு வந்து வைத்துவிடு. உனக்கு விரும்பியது எல்லாமுமே நிச்சயமாக சரியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். குபேர பகவானுக்கு உகந்த இந்த ஊறுகாயை இன்று ஒரு ரூபாய் கொடுத்தாவது என் பிள்ளை உன்னுடைய பூஜை அறைக்கு கொண்டு சேர்த்து விடு. நிச்சயமாக நீ விரும்பிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கான மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நிலையிலும் எல்லா சோதனைகளிலும் இந்த வாழ்க்கை நமக்கு தரவிருக்கின்ற வெற்றியை நாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள நினைக்க வேண்டும். நாம் எந்த இடத்தில் எதை சாதித்தாலும் அந்த இடத்தில் உனக்கான நம்பிக்கை கொண்டு உனக்கான வெற்றிகளின் முழுமையையும் கண்டு நீ அவர்களோடு எப்பொழுதும் உனக்கான நல்ல நேரத்தை மட்டும் உருவாக்கி கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலும் உனக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அதை இல்லை என்று உன்னால் சொல்லிவிட முடியாது. ஆனால் அதே நேரத்தில் எப்பொழுதும் அதே துன்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது அவர்களினுடைய தவறுதானே. இது போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் என்னவென்று கவனிக்கும் பொழுது, இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ என்னவென்று கவனிக்கும் பொழுது, இதையெல்லாம் அதிலிருந்து நீ மீண்டு வருவதற்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்பாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற நல்ல விஷயங்களாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? குபேர பகவானுக்கு உகந்த நாளில் அவருக்கு பிடித்த ஊறுகாயை ஒரு இல்லத்தில் வாங்கி வைக்கும் பொழுது அதை கண்டு அவர் சந்தோஷப்படுவார் என்பதைத்தான் நிச்சயமாக நான் உன்னிடத்தில் சொல்லி இருக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன் அம்மா இந்த வராகி நான் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள முயற்சி செய். குபேர பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமையில் அவருக்கு பிடித்த ஊறுகாயை உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்துவிடு என்றுதான் நான் சொல்கின்றேன். நிச்சயமாக உன்னுடைய வீட்டிற்குள் இருக்கின்ற எதிர்மறைகள் எல்லாமே இன்றே அழிந்து உனக்கான நல்ல விஷயங்கள் இனி நடக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் சரி, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நீ உனக்கு வேண்டிய பல நல்ல விஷயங்களை எல்லாம் சரியாகவும் கவனமாகவும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை தருகின்ற சந்தோஷங்களை கோட்டை விட்டு விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்லதற்கு உன்னை நீ ஆயத்தப்படுத்து.
எப்பொழுதுமே நம்பிக்கை ஒன்றே இந்த வாழ்க்கையை நம்மை அடுத்த நிலைக்கு அழைத்துச் சொல்கின்ற மிகப்பெரிய ஆயுதம் அல்லவா? அதுபோலத்தான் இப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற இந்த நம்பிக்கையை விட்டுவிடாமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நடப்பது எல்லாமே என்னவென்று எனக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் நான் உன்னை எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் எந்த வார்த்தைகளையும் பேசிவிடுவதில்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் தாயானவள் நான் சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ கவனிக்கும் பொழுது குபேர பகவானினுடைய ஆசிகள் உனக்கு கிடைப்பதை எப்படி உணர முடியும் என்று யோசிக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் ஏற்படும். உன்னுடைய தொழில் சம்பந்தமான பல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உன்னோடு எந்த சூழ்நிலையிலும் நான் வருவதை உணர்ந்து உன்னோடு நான் பயணிக்கின்ற அத்தனை நேரங்களிலும் எதனால் இது நடக்கிறது, எதனால் இப்படி போன்ற விஷயங்கள் உன்னால் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லாம் உனக்கான நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்றால் இந்த குபேர வியாழக்கிழமையில் குபேர பகவானை உன் இல்லத்திற்குள் வரவழைப்பதை தவிர வேறு வழி இல்லை. உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உன் இல்லத்திற்குள் விதவிதமான ஊறுகாயை நீ கொண்டு வா. எதுவும் முடியவில்லையா, ஒரு ரூபாயை கொடுத்தாவது ஒரு சிறிய ஊறுகாயை வாங்கி கொண்டு உன் இல்லத்திற்குள் வைத்துவிடு. நிச்சயமாக என் குழந்தையை, அதிர்ஷ்டங்கள் ஒருவருக்கு வாழ்க்கையில் வரும் பொழுது அதனை தட்டிவிட்ட பிறகு எனக்கு எதுவும் நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்புவதில் எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எப்பொழுதுமே நீ உணர வேண்டும். உன்னோடு நான் வருகின்ற இந்த தருணங்களை எப்பொழுதுமே என் குழந்தை நீ பெரிதாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது வாழ்க்கையிலும் அதிசயங்கள் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி என்னாலும் உனக்கு வெற்றியின் முகமாகவே இந்த வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான முயற்சிகள். உனக்கு இதன் மீது முயற்சிகள் என்றால் அதை நாம் இல்லை என்று மறுக்க முடியுமா? இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் இனிமேல் எல்லாமும் உனக்கு வெற்றியின் முகமாக மாற வேண்டும் என்று உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். பணம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையை தீர்மானித்து விட்டதல்லவா? பணம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கை முழுமைக்கும் உன்னை யார் என்று காண்பித்து விட்டதல்லவா? நிச்சயமாக நல்லதை செய்தால் நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.